அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for gaurikalaignrgauriseri அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட பார்வையில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை வந்திருக்கிற கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை வீணாக்காவை பிடிக்குமா, இல்லை காவேரி அம்மாவை பிடிக்குமா, இல்லை அகிலாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் குடும்பத்தில் மற்ற யாராச்சும் பிடிச்சாலுமே அவங்க பேரையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா பாம்பு பிரச்சனைலாம் முடிஞ்ச பின்னாடி குடுகுடுப்புக்காரன் நைட்டில் போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு இந்த பூஜை பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு போயிருக்கிறேன். அப்போ தான் இந்த வீட்டுக்கு பிடிச்சிருக்கிறதும் உனக்கு வந்திருக்கிற மரண கண்டமும் ஒதுங்கி போகும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பரிகாரத்தை சொல்லியிருப்பார் போல். அதை செய்கிறதுக்காக மணி 12 மணிக்கு வந்து பூஜை ரூமில் நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா பூஜை ரூமில் வந்து ஏதோ ஒரு பொட்டியில் பூஜை பண்ணி ஒரு கப்பில் எடுத்துகிட்டு சாம்பிராணியை எடுத்துகிட்டு போர்வையை போத்திட்டு நெத்தியில் பட்டெல்லாம் போட்டுட்டு பயங்கரமாக கிளம்பி போயிட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா வீணா அவங்க அத்தைமார்கிட்ட சொல்லி உடனே அத்தையே ரெண்டு பேரையும் கிளப்பி இவ இன்றைக்கி எங்கே போகிறான்றதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. கடைசியில் நாய் கையில் அடிபட்டாலும் அடிபடலாம், பேய் கையில் அடிபடுற மாதிரி மொத்தமாக பேய்கிட்ட 3 பேரும் மாட்டிக்கிட்டு சிக்கி சின்னாபின்னம் ஆகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர போகிறாங்க. இதே மாதிரி தான் வழக்கம் போல் தான் வீணாவுக்கு எப்பயும் போல் திட்டு விடுற மாதிரி வழக்கமாக திட்டு விழ போகுது. இதுதான் உண்மையாக நடந்தால் நடக்கணுன்றது என்னோட யூகப்படி இப்படியெல்லாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.